மண் குளியலில் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் மண் குளியல் போட்டவங்க எல்லாருமே மண்ணை எடுத்து அப்படியே அப்பிக்கின்னு வெயிலில் உட்காந்துருவாங்க. இதுதான் இத்தனை ஆண்டு காலமாக 2000 வருஷமாக இதான் நடந்துங்குது. ஆனால் மண்ணில் மசாஜே செஞ்சதில்லை. மசாஜ் என்பது வெறும் ஆயில் மசாஜ் மட்டும்தான் இருந்தது. முதல் முதல் இந்த பூமியில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் மண் மசாஜ். இது பாருங்க, போட்டு சூப்பராக எப்படி பண்ணுற பாருங்க. ஒரு துகள் கூட இருக்காது, அப்படியே வழவான்னு கொஞ்சம் கூட எரிச்சல் இருக்காது இவருக்கு. இதே நீங்கள் வேறு மண்ணெல்லாம் போட்டு ஏரியில் இருக்கிற மண்ணையோ குளத்துல இருக்கிற மண்ணையோ புத்து மண்ணையோ போட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா அவள் தான் உடம்பு ஃபுல்லாக டார் டாராக டாக்க போட்டுரும்.
ம்.
ஏன்னா மண் துகள்கள் இருக்கும்.
ம்.
இந்த மண் வந்து 15 நாள் சூரிய ஒளியில் வந்து வேக வச்ச மண், உடம்பு போட்ட மண்.
ம்.
இந்த மண் இன்றைக்கி இது போடுறது வந்து 15 நாளைக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணுது. சூரிய ஒளியில் வச்சு இது பாருங்க, அடி பாருங்க, அப்படி கை வச்சுனா ஸ்வைன்னு வரும். அப்படியே கீழே கை எப்படி வருது பாருங்க.
ம்.
இதுதான்.
ஒயிட்லிங்க்கு.
இது வந்து மாதத்துக்கு 2 முறை, பௌர்ணமி அமாவாசை. இன்றைக்கி பாருங்கள், பௌர்ணமிக்கு வந்து முன்னாலே வந்து வந்து மண்குளியல் போட்டிருக்காரு. நல்லா தூக்கம் வரும் இவருக்கு. நல்லா இந்த முறை வந்து இந்த பிரபஞ்ச சத்தை இந்த தோல் வந்து நல்லா உள்வாங்க. ஏன்னா இன்னைக்கு கம்ப்ளீட்டாக தோல் வந்து கிளியர் ஆகிடுது அவருக்கு வந்து.
ம். ம்.
அதனால் இதை மக்கள்கள் நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த குளியல் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசித்தர் Mooligai Mahendran. வாழ்க பசி, வாழ்க பசி, வளர்க உணவு. நன்றி.